காரியத்தைத் தொடங்குவதற்கு முன்பாகவே அதன் பலனில் அவனுக்கு அவநம்பிக்கை உண்டாகிவிடுகிறது. நம்பிக்கை இல்லாமையினால் முயற்சியும் செய்வது இல்லை. ஜீரண சக்தி எல்லோருக்கும் இருக்கிறது. அதற்கேற்றபடி உணவை உண்ணும் அறிவு மிக மிகத் தேவையானது அல்லவா? ஜீரண சக்தி இல்லையென்று சாப்பிடாமல் இருப்பவர் உண்டா? அவநம்பிக்கை தெளிவில்லா மனதில்தான் உதிக்கும். தெளிவில்லா மனம் தூசு படிந்த கண்ணாடி போன்றது. அது வெற்றிக்கு வழி காட்டாது. கண்ணாடியில் படிந்திருக்கும் தூசினைத் துடைத்துவிட்டால் காட்சி தெளிவாகத் தெரியும். சந்தேகம், அவநம்பிக்கை போன்ற தூசுகளைத் துடைத்துவிட்டால் மனம் என்ற கண்ணாடியின் வழியாகக் காட்சி தெளிவாகத் தெரியும். வழி தெளிவாகத் தெரிந்துவிட்டால் அவ்வழியில் உள்ள பள்ளமேடுகள் என்ற இடர்ப்பாடுகளும் நன்கு தெளிவாகப் புலப்படும். பகுத்தறிவு துணையோடு பாதையில் நடைபோட வேண்டியதுதானே?